யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கிழக்கு நெடுந்தீவை பிறப்பிடமாகவும் நுணாவில் மேற்கு சாவகச்சேரியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பசுபதி சந்திரசேகரம் அவர்கள் 19/1/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நெடுந்தீவைச் சேர்ந்த பசுபதி அன்னா தம்பதிகளின் பாசமிகு மூத்த மகனும், காலம் சென்றவர்களான நுணாவில் மேற்கு சாவகச்சேரியைச் சேர்ந்த முருகேசு பராசக்தி தம்பதிகளின் அன்பு மருமகனும், விக்னேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், ராமச்சந்திரன் லீலாவதி ஆகியோரின் அன்பு சகோதரரும், கபிலன், மிதிலன், சஹிலா, சஞ்சுகன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், வித்யா, அலிசன், வேலண்டைன், தினேஷ், அனுஷியா ஆகியோரின் அன்பு மாமனாரும், கிறிஸ்டி கவினன், காவியா, கிருத்திக், கிரிஷன், ஷால், தமிழினி, கேசன் ஆகியோரது அன்பு பேரனும், கணேஸ்வரி, தில்லைநாயகி, காலம் சென்ற சிவபாலன், சிவநாயகி, அருள்நாயகி, கருணாகரன், காளிதாசன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.